சற்று முன் வெளியான தகவல், நாடு முழுவதும் இந்த மாதத்தில் மாறப்போகும் புதிய மாற்றங்கள். ரயில் டிக்கெட் ரிசர்வேஷன், NPS சொல்லக்கூடிய தேசிய ஓய்வூதிய முறை, டிஜிட்டல் கட்டணங்கள் உள்ளிட்டவைகளில் மாற்றங்கள் வந்துவிட்டது. அதே சமயம் பொதுவாக கேஸ் சிலிண்டர் விலைகள் ஒவ்வொரு மாதமும் எண்ணெய் நிறுவனங்களால் மாற்றியமைக்கப்படும். அந்த வகையில் சிலிண்டர்களின் விலை நீண்ட காலமாகவே மாறாமல் அப்படியே நிலையானதாக உள்ளது. தீபாவளி பண்டிகையும் வரப்போவதால் மத்திய அரசு சிலிண்டர் விலையை குறைத்து இல்லத்தரசிகளுக்கு மத்திய அரசு சர்ப்ரைஸ் தரும் என்ற எதிர்பார்ப்புகள் இருந்தன. ஆனால் வீட்டு சிலிண்டர் விலையில் மாற்றம் இல்லை என்றும் வணிக பயன்பாட்டு சிலிண்டர் ரூபாய் 1754க்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆதார் அட்டை சேவைகளுக்கான கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆதாரில் பெயர், முகவரி மாற்றம் செய்ய கட்டணம் 50இலிருந்து 75ஆக உயர்த்தப்படுகிறது. பயோமெட்ரிக் மாற்றம் செய்ய கட்டணம் 100இலிருந்து 125ஆக உயர்த்தப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.